வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வர வரைக்கும் நம்ம இந்த வீடியோல எப்பவும் போல சாரி தான் பார்க்க போறோம். அது என்ன சாரி பார்க்கறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப நாம வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்குற சாரி எல்லாமே ஒரு அழகான ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு மல்மல் காட்டன் சாரி தான். இந்த சாரி வந்து பியூர் காட்டன் அப்படிங்கிறதால கட்டிக்கிறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாகவும் சாஃப்டாகவும் வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சம்மர்ல நீங்க இதை தாராளமாக வேர் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 550 ப்ளஸ் ஷிப்பிங்ல உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். நீங்கள் இந்த சாரியை ஆர்டர் பண்ணி 5லேருந்து 6 நாளில் கண்டிப்பாக சாரி உங்கள் கைக்கு வரும். சாரி உங்கள் கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துக்காங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் நம்ம கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக. இந்த சாரியை பற்றி சொல்லணும்னா இது ரொம்ப சாஃப்டாக ஸ்மூத்தாக வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அதே மாதிரி பியூர் காட்டன் சாரி, இதில் எந்த மிக்ஸுமே கிடையாது. இந்த சாரியை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்கள் நார்மலாக வாஷ் பண்ணி நல்லா காய வச்சு எடுத்து யூஸ் பண்ணாலே போதும். சப்போஸ் நீங்கள் இப்போ ஒரு காலேஜுக்கோ இல்லை ஒரு ஒர்க்குக்கோ போறீங்க அப்படின்னா 24 ஹவர்ஸ் அங்கே சாரீ தான் கட்டிட்டு இருக்கணும் அப்படின்னா இந்த மல்மல் காட்டன் சாரீ உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சாரீ வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். இதுல கொடுத்துருக்க பிரிண்ட்டும் சரி, இதுல கொடுத்துருக்க கலர்ஸும் சரி, நிறைய கலர் நிறைய பிரிண்டோட ஷேட்ஸ் தெரியுது. இந்த பிரிண்ட் பேர் வந்து பக்ரு பிரிண்ட் சொல்லுவாங்க. அதாவது ராஜஸ்தான்ல பக்ருன்னு ஒரு இடத்துல பண்றக்கூடிய பிரிண்ட். இது கையில மட்டும்தான் பண்ணுவாங்க, மிஷின்ல பண்ணது இல்லை. ஃபர்ஸ்ட் ஸ்டென்சில் உருவாக்கிக்குவாங்க. அதுக்கப்புறம் அதை வச்சு இந்த சாரியோட பாடியில வந்து டிசைன் வந்து கிரியேட் பண்ணுவாங்க. இந்த சாரிக்கு நீங்க ஸ்டார்ச் போடணுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். ஸ்டார்ச் வேணும்னாலும் போட்டுக்கலாம், வேண்டாட்டாலும் பிரச்சனையே கிடையாது. போடாமலே நீங்க யூஸ் பண்ண முடியும். எப்பவுமே காட்டன் துணியை நீங்க துவைச்சிங்கன்னா நல்லா காய வச்சு எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதில் உள்ள அந்த எலாஸ்டிக் எதுவுமே இத்து போகாம ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும். இதுல நிறைய கலர் கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு மாதிரியா டிசைன்ல இருக்கும். பாத்தீங்கன்னா உங்களுக்கே ரொம்ப நல்லா தெரியும். டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் sarees இங்கே கிடைச்சிட்டு இருக்கும். உங்களுக்கு சாரி வேணும்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம இதை ஷேர் பண்ணுங்க. டெய்லி அப்டேட் வேணும் வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்பில் ஜாயின் பண்ணிங்கன்னா நம்மக்கிட்ட என்ன மாதிரி சாரீ வருது, என்னென்ன மெட்டீரியல் கிடைக்குது, அதோட ரேட் என்ன, இதெல்லாம் நமக்கும் மற்றவங்களுக்கும் கம்பேர் பண்ணி உங்களுக்கு எங்கே பெஸ்ட்டாக இருக்கோ அங்கே நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கு தான் அந்த சேட் கொடுக்கறது, டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கிறதுக்கு. இந்த சாரீலாம் ரொம்பவே டிஃப்ரெண்டான கலர்ல கொடுத்துருக்காங்க, பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. எல்லாருமே ரொம்ப பொறுமையா இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.